வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகான சுங்குடி காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். இந்த saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குறது கட்டம் போட்ட, அதாவது ஜரி கட்டம் வரக்கூடிய ஒரு சுங்குடி saree தான். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், பட்டு saree மாதிரியே இருக்கும். பாடி ஃபுல்லாகவே அந்த செக்குடு டிசைன் தான் வரும். பார்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு வேறு கலர் காம்பினேஷன்லேயும் இருக்கும். இந்த saree வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான saree, இதனால ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷனே கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா பக்கத்தில் உள்ள மேட்சிங் ப்ளவுஸை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 120 rupees பே பண்ணி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இப்போ காட்டுற sarees எல்லாமே அவைலபிள். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரி உங்கள் கைக்கு வந்துடும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காகனா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும், இல்லை ஏதாவது பொருள் மாற்றி வந்தாலும், இல்லை ஏதாவது பொருள் மிஸ் ஆகி வந்தாலும் நம்ம வீடியோ இருந்ததுன்னா அதை சொல்லி காட்டி நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா திரும்ப ஸ்டாக் போட முடியும். அதனால வீடியோ எடுக்கிறது கம்பல்சரி. இந்த சாரிக்கு ஸ்டார்ச் வேணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. இதுக்கு ஸ்டார்ச் வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஜரி வீவிங் வர்றதுனால ஓரளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே நிற்கும். அப்படி இல்லை எனக்கு ஸ்டார்ச் போட்டால் தான் கட்டின மாதிரி இருக்கும்னு தாராளமாக நீங்கள் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணியை வந்து கையில் வாஷ் பண்ண பாருங்க, மிஷினில் வாஷ் பண்ணாதீங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். சாரி மட்டும்தான் 650. ப்ளவுஸ் வேணும்னா அதுக்கு ஒரு 120 rupees extra பே பண்ணிக்கோங்க. அந்த சாரி வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சாரி. வயசானவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாரி பிடிக்கும். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு தாராளமாக இந்த சாரி வாங்கி வைக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் கலருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது. லைட் கலர் இருக்குங்கிறத தவிர்த்து டார்க் கலர் தான் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கலர் காம்பினேஷன்ல பார்த்து சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ப்ரௌன்ல கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஒரிஜினலா ஒரு பட்டு சாரி எப்படி இருக்கும் அப்படிங்கிற லுக்கு இது தெரியப்படுத்துது. அதனால நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அப்பதான் நான் போடுற என்னென்ன கலெக்ஷன்ஸ் போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடைக்கும், அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறத நீங்க மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்க எங்க கம்மியா இருக்கோ அங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான டார்க் கலர் தான். அதில் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரும் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கலர் பார்டரும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கட்டிட்டு போனால் இன்னுமே சூப்பராக இருக்கும். சில சாரீஸ் வந்து கையில் வச்சு பார்க்கும்போது நல்லா இருக்காது, ஆனால் கட்டியில பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் இந்த சாரீ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுவிடுங்க. ஏன்னா நம்ம சேனலில் இன்னும் நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் லைக் போட்டால் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த சாரியை நீங்கள் ஒரு ஆஃபீஸர் சாரியாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ரெகுலர் சாரியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஜரி பார்டர் குத்துமா அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக குத்தாது, அதுவுமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இந்த சாரியில் வந்து நீங்கள் வாங்கிட்டு அது கூட உள்ள மேட்சிங் ப்ளவுஸை அழகாக ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பர் சூப்பராக ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கு. இதில் எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பார்டரு உள்ள சாரீ, சேம் பார்டர் உள்ள சாரீ வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை கான்ட்ராஸ்ட் கலரில் கூட வாங்கிக்கலாம். ஆனால் இந்த சாரீ கூட என்னது அவைலபிளாக இருக்கோ அது மட்டும் தான் கிடைக்கும். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வெளியில் வாங்கிக்க முடியும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை இதை பார்டர் கலர்லேயும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸோட சேர்த்து இந்த சாரியை கட்டும் போது அந்த சாரீ ரொம்ப அழகாக தெரியும். அதனால கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி இந்த ப்ளவுஸையும் சாரியும் போட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.